ஹாய் கார்த்திக், அப்பதே வந்துட்டீங்களா என்ன?
இல்லை பூமாரி, just few minutes. Wow, சூப்பராக இருக்க பூமாரி. என் கண்ணே பற்றும் போல இருக்கு, அழகாக இருக்க. ஏன் பூமாரியா இது? பூமாரி வில்லேஜ் ஸ்டைலில் இருந்த ஸ்டார்டிங்கில் இப்போ எப்படி இருக்க? சூப்பராக இருக்க. இப்படி தான் நம்மளோட ஸ்கில்ஸை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் பண்ணிக்கணும்.
உங்களுக்கு பிடிச்சிருக்கா? உங்களுக்காக தான் நான் என்னையே மாற்றிக்கிட்டேன் கார்த்திக். ம், உங்களுக்காக தான் விதவிதமாக ட்ரெஸ் எடுத்தேன். மாடலாக இருக்கணும், அவங்க டாக்டரில் நம்ம கொஞ்சம் அவங்களுக்கு தக்கன இருக்கணும்னு சொல்லி தான் ட்ரெஸ்ஸுலேருந்து துணிமணிலேருந்து முடியிலேருந்து கம்மல்லேருந்து எல்லாமே மாற்றிக்கிட்டேன். உங்களுக்கு பிடிச்சிருக்குல்ல?
ம், எல்லாமே பிடிச்சிருக்கு. கொஞ்சம் பேசுகிறதையும் கொஞ்சம் ஸ்டைலாக பேசுனா அப்பா சூப்பராக இருக்கும்.
அது நம்ம பிறந்ததே உள்ள பாஷை இல்லைங்க, அது எப்படி மாறும் சொல்லுங்க. இருந்தாலும் ட்ரை பண்ணுதேன். நானே இப்போ ஸ்போக்கன் இங்கிலீஷ் புக்கு, அப்புறம் அண்ணன் மோ செல்லில் நிறைய இங்கிலீஷ் கிராமர் அது இதெல்லாம் வரும் பார்த்தீங்களா, தெரியாட்டாலும் எழுதி எழுதி பார்த்து பேசி பேசி பழகிட்டு இருக்கேன். ஏன்னா கொஞ்சமாவது இங்கிலீஷ் தெரியணும்ல. அதுவும் இல்லாமல் காலேஜில் எல்லாருமே இங்கிலீஷ் பேசுவாங்க. வேணுக்குன்னு என்னை கூப்பிட்டே இங்கிலீஷ்லேயே பேசுவாங்க. என்னை கிண்டல் அடிக்க பேசுவாங்களா இல்லை அவங்க இயற்கையாகவே பேசுவாங்க கூட எனக்கு கண்டுபிடிக்க தெரியலங்க. அதுக்காகவது இங்கிலீஷ் பேசணும் அப்படின்னு படிச்சுட்டு இருக்கேன்.
பரவாயில்லையே பூமாரி, உன்னை எவ்வளோ தூரம் இம்ப்ரூவ் பண்ணியிருக்க. இப்படி தான் இருக்கணும், சரியா? நம்மளை நம்ம படிக்காட்டாலும் நம்ம படிக்கலைங்கிறது வெளியே தெரியக்கூடாது. அந்த அளவுக்கு நம்மளை சேஞ்ச் பண்ணிக்கணும். ஆனால் நீ இப்போ அப்படி இல்லை, you are a degree student. அப்புறம் காலேஜ்லாம் பிடிச்சிருக்கா? எப்படி போயிட்டுருக்கு? ஃப்ரெண்ட்ஸ்லாம் செட் ஆயிட்டாங்களா?
காலேஜெல்லாம் நல்லா சூப்பராக தாங்க போயிட்டுருக்கு. டீச்சர்லேருந்து பிள்ளைகள்லேருந்து பயலுகள்லேருந்து எல்லாரும் நல்லா பேசிக்கிறாங்க. என்ன ஒன்று இங்கிலீஷ் ஒன்று தான் குறை.
கவலைப்படாத, போக போக வந்துடும். இந்த ஃபியூ டேஸில் நீ இவ்வளோ சேஞ்சாக இருக்கேன்னா பெரிய விஷயம், ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம் இவ்வளோ சேஞ்ச் பண்ணியிருக்கிறது. இனி இங்கிலீஷ் தானே, நீ ஏன் பாரு, நானே ஆணும் வாய்ப்புல வந்து பார்க்குற அளவுக்கு இங்கிலீஷ் பேச தான் போகிற.
ம் பேசிடுவேன். இந்த பூ மாதிரி ஒன்று நினச்சா அதை கண்டிப்பாக முடிக்காமல் விட மாட்டா. ம் இங்கிலீஷ் பெரிய விஷயம் இல்லைன்னு தோணுது. இருந்தாலும் நமக்கு ஒன்றுமே தெரியாதனால அது பெரிய விஷயமா இருக்குது. போக போக படிச்சிருவீங்க. செல்லில் தான் போட்டுகிட்டே இருக்கானே ஸ்போக்கன் இங்கிலீஷு, அந்த இங்கிலீஷு இந்த இங்கிலீஷ்னு எல்லாமே முக்கியமாக எழுதி எழுதி வச்சு நோட் பண்ணி வச்சு படிச்சுக்கிட்டு இருக்கேன்.
பூமாரியை பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு வித்யா? நம்ம பேசி எவ்வளோ நாள் ஆச்சு? கிட்டத்தட்ட ஒரு ஒன் வீக் இருக்கும்ல.
ஆமாங்க, ஒரு வாரம் ஆயிடுச்சு. எனக்கும் உங்களை பார்க்காம ஒரு மாதிரி இருந்துச்சு. நிச்சயத்துக்கு காலையில உங்களுக்கு ஃபோன் போட்டேன், எடுக்கலை. அப்புறம் சாயந்தரம் அடித்தேன், பேசினேன். இல்லை டெய்லி பேசணும் போல தான் இருந்து, ஃபோனு தான் இல்லையே. அப்புறம் நிச்சயத்துக்கு சாயந்தரமும் உங்களுக்கு ஃபோன் போட்டேன், யாரோ எடுத்தாங்க வச்சுட்டாங்க.
என்னோட மொபைல் யாரும் கட் பண்ண மாட்டாங்களே. ஒருவேளை மதன் எதுவும் கட் பண்ணியிருக்கானா என்னவோ தெரியல. நாங்கள் அதை ரெண்டு பேரும் தானே போனோம்.
அப்புறம் அத்தை எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? அவங்களுக்கு இந்த ஊர்லாம் பிடிச்சிருக்காங்க?
அத்தைக்கா? அத்தைக்கு இந்த ஊர் ரொம்பவே பிடிச்சிருக்கு, சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. அவங்க எவ்வளோ ஊரில் இருந்திருக்காங்க, ஆனால் இந்த ஊர் ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்னே மாதிரி எங்கள் அம்மா, நானும் சேம் எவ்வளவோ பிளேசஸில் இருந்திருக்கேன். அந்த அளவு எனக்கு ஒரு என்ன சொல்கிறது, நம்ம ஒரு இடத்துல இருந்தால் நமக்கு ஒரு மன நிறைவாக இருக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த அளவுக்கு எந்த இடத்துலையுமே எனக்கு இருந்ததில்லை. ஆனால் இந்த ஊரில் நீ இருக்கிறதுனாலயா இல்லை ஜாப்னாலயான்னு தெரியல, இந்த ஊரில் இருக்கிறது ஒரு மன நிறைவாக இருக்குது. அதே மாதிரி தான் உங்கள் அத்தைக்கும்.
அத்தையை பார்க்கணும் போல இருக்குங்க. ஒரு நாள் காமிச்சு தருவீங்களா? தூரத்துல இருந்து பார்த்துக்கிறேன்.
அதை ஏன் தூரத்துல இருந்து பார்க்கணும்? வா, உங்கள் வீட்டிலேருந்து ரெண்டு தெரு தள்ளி தானே, வீட்டுக்கு ஒரு நாள் சும்மா வா, ஏன் வந்து பேசுகிற மாதிரி பக்கத்து வீடுன்னு பேசுகிற மாதிரி பேசு, நல்லா பேசுவாங்க அம்மா.
இல்லைங்க, அப்படியெல்லாம் வர முடியாது. அம்மாவுக்கு தெரிஞ்சா அப்படிதான், அதுவும் இல்லாமல் அண்ணனுங்களுக்கு தெரிஞ்சா தீங்க. அப்படிலாம் வர முடியாதுங்க. பார்க்கலாம் கண்டிப்பாக ஒரு நாள்.
அம்மா வேற கல்யாணம் பண்ணிக்கோ கல்யாணம் பண்ணிக்கோ ரொம்பவே டார்ச்சர் பண்ணுறாங்க. எனக்கு இப்போதைக்கு கல்யாணம் வேணாம் அந்த மாதிரி மைண்டில் இருக்கேன். ஏ லூசு, நெக்ஸ்ட் வீக்கில் நம்ம ஹாஸ்பிட்டல் ஓப்பனிங் இருக்குது, அதுக்கு தான் இன்விடேஷன் கொண்டு வந்தேன், பாரு எப்படி இருக்குன்னு.
என்னங்க அவ்வளோவுமே நீங்களும் இங்கிலீஷில் போட்டிருக்கீங்க.
ரீட் பண்ணு புரியும். சீஃப் கெஸ்ட் யாரு சொல்லு பார்ப்போம்.
சீஃப் கெஸ்டா? ராம் ராம் கோபால், ராம் கோபால்னு போட்டிருக்கு. அது யாருங்க?
ராம் கோபாலுங்கிறது என்னோட என்ன சொல்றதுக்கு என்னோட குரு அந்த மாதிரி சொல்லலாம். அவங்க தான் ராம் கோபால், அவங்க தான் சீஃப், அவங்க தான் ஓப்பனிங். நெக்ஸ்ட் அம்மா நேம் இருக்கும் பாரு,
சரஸ்வதி. அம்மா பேரு சரஸ்வதியா?
நெக்ஸ்ட் வீக் கண்டிப்பாக வரணும், எதுவும் சொல்லக்கூடாது. வீட்டுக்கு வந்து கண்டிப்பாக இன்வைட் பண்ணுவேன், எல்லாரும் ஃபேமிலியோடு வரணும், ஓகேவா?
வீட்டுக்கா? வேண்டாங்க. வீட்டுக்கு எப்படி கொண்டு இன்விடேஷன் வைப்பீங்க? யாரு எவர் என்னன்னு கேட்பாங்களே. வேண்டாம், நான் வர்றேன். பொண்ணு இருக்கல்ல, பொண்ணையும் கூட்டிட்டு கண்டிப்பாக வர்றேன்.
அப்போ கண்டிப்பாக வர்ற சரியா? யாரை கூட்டிகிட்டு வந்தாலும் சரிதான், நீ வந்துரு, ஓகேவா? அப்புறம் உங்கள் அன்னைக்கு உடம்புலாம் எப்படி இருக்கு? பரவாயில்லையா? சரியாயிடுச்சா?
ஆமாங்க, டைஃபாய்டு காய்ச்சல்னு சொன்னாங்க. இன்னைக்கு டிஸ்சார்ஜ் தான், சாயந்தரத்துக்கு அப்புறம் வீட்டுக்கு போயிடுவாங்க. ஏன் நீங்கள் பார்க்கல என்ன?
இல்லைம்மா, நான் ஐ ஸ்பெஷலிஸ்ட் தானே, நமக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஹாஸ்பிட்டலில் என்னவோ நேற்று போட்டாங்க, டியூட்டி போனேன், இன்னைக்கு அங்கே இல்லை, எங்கள் ஹாஸ்பிட்டல் தான். பூமாரி, இன்விடேஷன் பிடிச்சிருக்குதா என்ன? இதுவே நமக்கு கல்யாணம் முடிஞ்சிருந்தேன்னு வையேன், கார்த்திக் பூமாரின்னு வந்திருக்கோம். என்ன பண்ணுறது, இப்போ நம்ம கல்யாணம் முடியல, அதனால இப்போதைக்கு இந்த நேம். கல்யாணத்துக்குள்ளே இன்னொரு ஹாஸ்பிட்டல் ஓப்பன் பண்ணிடலாம் சரியா? அந்த இன்விடேஷனில் கார்த்திக் பூமாரின்னு இன்வைட் பண்ணியிருக்கோம், ஓகே?
போங்கங்க.
பூமாரி, நம்ம கல்யாணம் வேணா கூடி சீக்கிரம் பண்ணிக்கலாமா?
ஆ, என்னது? என்ன சொன்னீங்க? இன்னொருக்க சொல்லுங்க.
பயப்படாத லூசு. ம், நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் கூடிய சீக்கிரம் பண்ணிக்கலாமான்னு கேட்டேன். எனக்கு நேற்று வர ஏன் இன்னைக்கு காலையில் வர இந்த ஐடியா என்னம்லாம் தோணலை. என்னவோ இப்போ ஒன்று சடனாக பார்த்ததுக்கப்புறம் கல்யாணம் சீக்கிரம் பண்ணால் நல்லா இருக்குமேங்கிற மாதிரி இருக்குது. பண்ணிக்கலாமா?
வாங்கங்க, நானே இப்பதான் காலேஜ் சேர்ந்துருக்கேன், அதுக்கிடையில கல்யாணமா? அதெல்லாம் இப்ப முடியாது. No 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 no.
Please Poomari, சீக்கிரமே கல்யாணம் பண்ணிக்கலாமா?
வாங்க கார்த்தி. ஏன் என்னாச்சு உங்களுக்கு? இப்பெல்லாம் ஒன்றும் இல்லை. இன்னும் எப்படியாவது மூணு வருஷம் முடிச்சுதான் கல்யாணமே. காலேஜ் இப்பதான் சேர்ந்திருக்கேன், அதுக்கிடையில கல்யாணமா கல்யாணம். போங்க இங்கிட்டு.
சரி, ம் இப்போ வேணாம். ஓகே, உங்க மாரியண்ணாக்கு மேரேஜ் முடிஞ்சு அப்புறமா நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாமா?
மாரியண்ணனுக்கு தான் கல்யாணம் வந்துருச்சே. இனி பத்து இருபது நாள்ல கல்யாணம். பத்திரிக்கைலாம் அடிக்க கொடுத்தாச்சு, பத்திரிக்கையும் வந்தாச்சுன்னு சொல்லிச்சு சரவணண்ணா. போங்க அங்கிட்டு, ஒரு ரெண்டு வருஷமாவது போகட்டு.
பூமாரி, ஒரு முக்கியமான விஷயம். ம், எதுக்கு சொல்கிறேன்னா ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம்னு வச்சுக்கியேன். ஃபாரின்லாம் டாக்டர்ஸ் தேவைன்னு சொல்லி தெரிஞ்சவங்க சொல்லியிருந்தாங்க. அப்போ அதுக்கு ரெஸ்யூம் இன்னைக்கு அப்ளை பண்ணியிருக்கேன். அதான் கூடிய சீக்கிரம் அங்கே கிடைக்கலாம், கிடைக்காமலும் போகலாம். ஆனால் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சீக்கிரமே கல்யாணம் பண்ணிக்கிட்டா அங்கே போய் நம்ம செட்டில் ஆயிடலாம்ல, அதான் சொல்கிறேன்.
என்னது, ஃபாரின்ல போய் செட்டில் ஆக போறீங்களா? போங்க அங்கிட்டு. ஃபாரின்ல எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. போங்க, அங்கெல்லாம் வேணாம். ஏன் உங்க கண்ணாசதி தொடங்க தானே போறீங்க, வேற என்ன?
ஹோய், என்ன வெளிநாட்டில் போய் ஜாலியாக பீஸா பர்கர் சாப்பிட்டு நல்லா ஹாயாக சுத்த வேணாமா? அதெல்லாம் உனக்கு ஆசை இல்லையா என்ன?
போங்க, எனக்கு அப்படியெல்லாம் ஒன்றும் ஆசை இல்லை. இதே ஊரில் இந்த இயற்கையான காற்றுல இயற்கையாக சுவாசிச்சுக்கிட்டு நாலு பேர் கூட பழகிக்கிட்டு ஜாலியாக இருக்கிறத வர இப்படியே வாழ்ந்துட்டு இப்படியே செத்துடணுங்க. எதுக்குங்க வெளிநாடு வெளிநாடெல்லாம்?
அட லூசு, எல்லா பிள்ளைங்களும் வெளிநாட்டுக்கு போகணும், மாடர்ன் ட்ரெஸ் போடணும், அப்படி சுற்றணும் இப்படி சுற்றணும்னு ஆசைப்படுவாங்க. ரொம்பவே நீ டிஃப்ரெண்ட்டாக இருக்க பூ மாதிரி. I like it.
வெளிநாடு என்னங்க வெளிநாடு? என்ன இருந்தாலும் நம்ம ஊர் போல வராதுல்ல. இங்கே உள்ள அருவி, குளம், குட்டை, ஆடு மாடு, அக்கம் பக்கம் சந்தை, இதெல்லாம் வெளிநாட்டில் கிடைக்குமா என்ன?
Wow, great. இதனால இதனால தான் உன்னை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு பூ மாதிரி. I like it dear.
கண்ணும் கண்ணும் மோதிய வேளை சில நொடி நானும் சுவாசிக்கவில்லை. கடவுள் பார்த்த பக்தன் போலே கையும் காலும் ஓடவில்லை.
பார்த்து ரசித்தேன் ரசித்தேன் உன்னை பார்த்து பார்த்து ரசித்தேன் ரசித்தேன்.
தேவதையும் பேருந்தில் வருமா கனவா நனவா தோன்றவும் இல்லை. நல்ல வேளை சிறகுகள் இல்லை, நானும் நகனம் நம்பவில்லை. நெற்றி எங்க மேடையிலே ஒற்றை முடியை ஆடவிட்டாள். ஒற்றை முடியில் என்னை கட்டி உச்சி வெயிலில் தூக்கிலிட்டாள். மனதில் இத்தனை ரணவா, அடவழியில் இத்தனை சுகமா? அடடா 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 அடடா, பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன், சுட சுட ரசித்தேன் ரசித்தேன் ரசித்தேன், இருவிழி தவணை முறையில் என்னை கொல்லுதே.